அன்பிற்குரிய சகோதரர்களே, எப்பொழுதுமே சர்வாதிகாரிகள் அவர்களுக்கு கீழ் இருக்கிற மக்கள் கேள்வி எழுப்புவதை விரும்பவே மாட்டார்கள். ஜனநாயகவாதிகள் கேள்விகள் வழியாகவே தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள ஆசைப்படுவார்கள். ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்திற்கும் இடையில இருக்கிற மிக முக்கியமான ஒரு வேறுபாடு. ஜனநாயகம்னா எல்லாரும் கேளு, எல்லாரும் பேசு, எல்லாரும் கருத்துக்களையும் முன்னாடி வை, அதுல விவாதம் பண்ணுவோம், அதுல எது சரியோ அதை எடுத்துக்கொள்வோம் என்பது ஜனநாயகம். சர்வாதிகாரம் என்பது யாரும் பேசாத, நான் மட்டும்தான் பேசுவேன், நீ பேசாத, வாயை திறக்காத, கேள்வி கேட்கிற அதிகாரம் உனக்கு கிடையாது என்று மக்களின் குரல் வலையை நெரித்து அவர்களின் கேள்விகளை புறக்கணிப்பதுதான் சர்வாதிகாரத்திலே ஒரு அம்சம். அந்த அம்சத்தை நோக்கி நம்முடைய நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதை சமீபத்திய ஒரு நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. மத்தியில் ஆளுகிற பாஜக அரசு கொரோனாவை முன்னிட்டு நடைபெற இருக்கிற மழைக்கால பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கேள்வி கேட்பதற்கான கேள்வி நேரத்தை ரத்து செய்திருக்கிறது. தனிநபர்கள் அவர்களாக முன்வந்து நாட்டின் முன்னேற்றத்திற்காக கொண்டு வருகிற மசோதாக்கள் என்று சில மசோதா, அப்படி ஒரு விதி இருக்கிறது. தனிநபர் மசோதா, தனியா ஒரு ஆள், கட்சி இல்லை, இயக்கம் இல்லை, ஒரு பெரிய பின்புலம் இல்லை, ஆனா ஒரே ஒரு எம்பி மட்டும் அவரா விரும்பி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த சமுதாயத்துக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது, அந்த சிக்கலை தீர்த்து வைக்கிறதுக்கு ஆவணம் செய்யணும், ஒரு தனி அதுக்கான ஒரு இயக்கத்தை உண்டாக்கணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை வைப்பதற்கு தனிநபர் மசோதா என்று ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி தனி மனிதர்கள் யாரும் பேச முடியாது. தனிநபர் மசோதா ரத்து, கேள்வி நேரம் ரத்து, கொரோனா காலத்தை முன்னிட்டு இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். இது ஏதோ நம்ம இந்த அவசர காலத்துல ஒரு சின்ன தேவைக்காக வேண்டி சில நாட்களுக்காக வேண்டி எடுக்கப்பட்ட முடிவு என்று நாம் அலட்சியப்படுத்தி விட முடியாது. ஏனெனில் நீண்ட நெடிய காலமாக, குறிப்பாக கடந்த ஆட்சியிலேயும் இந்த ஆட்சியிலேயும் யாரும் கேள்வி கேட்காமலே சட்டங்களை நிறைவேற்றி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை பாஜக அரசு ஒரு கொள்கையாகவே கடைபிடித்து வருகிறது. அதற்கு தற்பொழுது இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். கேள்வி நேரத்தை ரத்து செய்வதன் வழியாக தங்களின் சர்வாதிகார குணத்தை தங்களுடைய உள்ளத்திற்குள்ளே மறைத்து வைத்திருக்கிற இந்த தேசத்தின் மீதான வெறுப்பை, ஜனநாயகத்தின் மீதான வெறுப்பை அவர்கள் வெளிக்காட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். அவர்களை நம்புகிற, இன்னும் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிற அவர்களும் ஜனநாயக தேசத்தின் ஆட்சியாளர்கள் தான், ஜனநாயக அடிப்படையிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் என்பதை நம்பிக்கொண்டிருக்கிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்வதற்கு இதை ஒரு வாய்ப்பாக கூட்டம் கூடுகிறது. காலையிலிருந்து மாலை வரை அமர்ந்திருக்கிறார்கள், முகக்கவசம் அணிந்திருக்கிறார்கள், தனிநபர் இடைவெளியை கடைபிடிக்கிறார்கள், மற்ற எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். இடையில ஒருத்தர் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறது மட்டும் கூடாது என்றால் கேள்வி கேட்கிற பொழுது திடீரென்று கொரோனா பாய்ந்து விட போகிறதா?
பேசும்போது பாயாதது, வேற எந்த வகையான பாராளுமன்ற அலுவல்களிலும் பாயாத கொரோனா ஒருவன் எழுந்து நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர் இந்த சட்டத்திலே எனக்கு இப்படி ஒரு பிழை இருக்கிறது, சந்தேகம் இருக்கிறது என்று கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வியில் மட்டுமே கொரோனா வந்துவிடும் என்பதை போல ஒரு தோற்றத்தை உண்டாக்கி இருப்பது நாட்டு மக்களை மடையர்களாக்குகிற வேலை இல்லையா? சர்வாதிகாரத்தின் வடிவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது பாஜக அரசு என்பதை இது காட்டுகிறது. இதை நாமும் புரிந்து பிறருக்கும் புரிய வைக்கின்ற மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.